ஒரு லீக் சீசனை முப்பத்தி ஏழு கோல் மட்டும் அடிச்சு ஜெயிக்க முடியுமா? நீங்களே கேட்பீங்க எப்படா முடியும்னு. ஆனால் நடந்திருக்கு. Nineteen ninety three nineteen ninety four A C Milan won the league by scoring only thirty six goals. முப்பத்தி ஏழு கோல் மட்டும்தான் அடிச்சிருக்கானுங்க. The highest scorer பார்த்தீங்கன்னா டேனியலே மெசரோன் ஒரு striker with only eleven goals. That அந்த டீம் பார்த்தீங்கன்னா டிஃபென்சிவ்லி it was a மான்ஸ்டருங்க. Sebastiano Rossi, Franco Baresi, Paolo Maldini, Filippo Galli, Marcel Desailly, அந்த மாதிரி ஒரு கடப்பார வச்சிருந்த ஒரு டீம்ங்க. And they conceded only fifteen goals that season in defence. Managership of the great Fabio கப்பெல்லோங்க. கடைசியில they won the Champions League nineteen ninety ஃபோர்ல பீட்டிங் பார்சிலோனா ஃபோர் நில். அந்த கேம் சூனிய வச்சானு தெரியல, வச்சு செஞ்சு விட்டாங்க பார்சலோனாவை. வந்து ரெண்டு கோல், டெசாயி ஒரு கோல். அந்த opposite side there was a Pep Guardiola and Ronald Koeman. And இதை பத்தி ஒரு டாக்குமெண்ட்ரி வந்திருக்கு, Apotheosis the night we became heroes அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்ரி வந்திருக்கு. ஆஹ் உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா ஏசி மிலானோட எல்லா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையும் நீங்கள் பார்க்கலாம் ஃப்ரீயாகவே. It's one hour documentary.